நல்லதுக்காக கொண்டு வராங்கன்றது அவங்க சொல்றாங்க. அதை இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவங்க சொன்னாங்கன்னு சொல்ல சொல்லுங்க, அந்த சட்டத்தை ஏற்ற சொல்லுங்க.
இதுல என்ன தவற வந்து தவெக கண்டுபிடிச்சிருக்கு?
சார், அவங்களோட உரிமைகளை ஏன் சார் பறிக்கிறீங்க?
என்ன உரிமை சார் பறிக்குது?
சார், இத்தனை வருஷமா அவங்க உரிமையில பறிக்கல, இன்னைக்கு தான் நீங்க பறிக்கிறீங்க.
என்ன உரிமை?
அவங்களோட மதத்தில் உள்ளவங்க அவங்க வந்து தூய்மையாக வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த சொத்துக்கள் நீங்கள் இன்னொருத்தவங்ககிட்ட கொடுக்கும்போது அந்த தூய்மை கரைப்படுன்றதால அவங்க எங்களோட சொத்துக்களை எங்ககிட்ட நாங்களே ஆளும்படி கொடுங்கன்னு தான் கேட்குறாங்க அவங்க. எங்கள் தளபதியார் அவர்களின் ஆணைக்கிணங்க இன்று சகோதரத்துவத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்கள் இஸ்லாமிய மதத்தில் உள்ள அவர்களுடைய சொத்துக்களுக்கு இன்று ஒன்றிய அரசால் அவர்களுக்கு இந்த
வக்பு திருத்த சட்டம்
தீர்ப்பு, அந்த வகுப்பு திருத்த சட்டத்துக்கு எங்கள் தளபதியார் அவர்கள் நம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட விஷயங்கள் மட்டுமே மக்களுக்கு சேர வேண்டும் என்று அனைவரும் ஒற்றுமையோடு இருக்கிறோம்.
எதிர்ப்பு.
இப்போ வந்து நம்ம மதத்தை சார்ந்த இஸ்லாமியர்களுக்கு, சகோதரர்களுக்கு அவங்களோட உரிமைகளை தட்டி பறிக்கக்கூடாது என்று ஏற்கனவே கோர்ட் ஆர்டர் போட்டிருக்கிற அந்த இதை வந்து திரும்ப பெற சொல்லி எங்களுக்கு வந்து இன்னைக்கு நேற்று பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. நாங்கள் அதுக்கு உண்டான ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்து இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையிலையும் எல்லா விஷயங்களையும் மீறி நாங்கள் வந்து எங்கள் தளபதி சொன்ன விஷயத்தை நாங்கள் கரெக்டாக இந்த இடத்துல மக்களுக்கு எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் எங்களை இந்த இடத்துக்கு இந்த சூழ்நிலை என் கூட வந்திருக்கோம் எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழ்நாட்டில்
வக்ஃபு மசோதா இஸ்லாமியர்கள் எப்படி பாதிக்கும்னு நினைக்கிறீங்க?
சார், அவங்க சொத்தை வந்து அவங்க சொத்தை வந்து அவங்ககிட்ட ஒப்படைக்க சொல்லி தான் எங்கள் தலைவர் சொல்றாரு.
அவர்களோட சொத்தை வந்து அவங்க சொத்தை அவங்களுக்கு.
நீங்கள் இன்னைக்கு இயற்றி இருக்கிற சட்டம் ரொம்ப கண்டிக்கத்தக்கது. மீண்டும் இதை பெற வேண்டி நாங்கள் வந்து கண்டித்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம்.
சார், மத்திய அரசு சட்டம் வந்து நல்லதுக்காக தான் கொண்டு வரோம், தவெக எதிர்க்குது.
சார், நல்லதுக்காக கொண்டு வராங்கன்றது அவங்க சொல்றாங்க. அதை இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவங்க சொன்னாங்கன்னு சொல்ல சொல்லுங்க, அந்த சட்டத்தை ஏற்ற சொல்லுங்க.
இதுல என்ன தவற வந்து தவெக கண்டுபிடிச்சிருக்கு?
சார், அவங்களோட உரிமைகளை ஏன் சார் பறிக்கிறீங்க?
என்ன உரிமை சார் பறிக்குது?
சார், இத்தனை வருஷமா அவங்க உரிமையில பறிக்கிறீங்க, இன்னைக்கு தான் நீங்க பறிக்கிறீங்க.
என்ன உரிமை?
அவங்களோட மதத்தில் உள்ளவங்க அவங்க வந்து தூய்மையாக வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த சொத்துக்கள் நீங்கள் இன்னொருத்தவங்ககிட்ட கொடுக்கும்போது அந்த தூய்மை கரைப்படுன்றதால அவங்க எங்களோட சொத்துக்களை எங்ககிட்ட நாங்களே ஆளும்படி கொடுங்கன்னு தான் கேட்குறாங்க அவங்க.
சார், மத்திய அரசு சட்டம் வந்து நல்லதுக்காக தான் கொண்டு வரோம், தவெக எதிர்க்குது.
சார், நல்லதுக்காக கொண்டு வராங்கன்றது அவங்க சொல்றாங்க. அதை இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவங்க சொன்னாங்கன்னு சொல்ல சொல்லுங்க, அந்த சட்டத்தை ஏற்ற சொல்லுங்க.
இதுல என்ன தவற வந்து தவெக கண்டுபிடிச்சிருக்கு?
சார், அவங்களோட உரிமைகளை ஏன் சார் பறிக்கிறீங்க?
என்ன உரிமை சார் பறிக்குது?
சார், இத்தனை வருஷமா அவங்க உரிமையில பறிக்கிறீங்க, இன்னைக்கு தான் நீங்க பறிக்கிறீங்க.
என்ன உரிமை?
அவங்களோட மதத்தில் உள்ளவங்க அவங்க வந்து தூய்மையாக வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த சொத்துக்கள் நீங்கள் இன்னொருத்தவங்ககிட்ட கொடுக்கும்போது அந்த தூய்மை கரைப்படுன்றதால அவங்க எங்களோட சொத்துக்களை எங்ககிட்ட நாங்களே ஆளும்படி கொடுங்கன்னு தான் கேட்குறாங்க அவங்க.